வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா T N P S C study plan தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படியெல்லாம் படித்து எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படித்தோம் அப்படின்னா group one, group two, group four இந்த மூணு எக்ஸாம்லேயுமே வந்து நம்ம வந்து பாஸ் ஆகிறதுக்கு எப்படி படிக்கணும், மூணு எக்ஸாமையுமே வந்து எப்படி கம்பைன் பண்ணி ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், அது எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எந்த அதாவது ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பாடுறோம். இது எப்படின்னா ஸ்டடி ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான். இந்த மெத்தடில் படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா நமக்கு வந்து இது மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாவே இந்த மூணு எக்ஸாமையும் நம்ம அட்டன் பண்ணலாம். நான் வந்து காமனாக எல்லாத்துக்கும் எது காமனோ அதைத்தான் நான் இந்த இதில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா குரூப் ஃபோருங்கிறது வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து தான். ஆனால் இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே வந்து டிகிரி படித்தவங்க தான் இருக்கும். ஸோ டிகிரி அப்படிங்கிறது வந்து காமன் ஃபார் ஆல் அப்படின்னு அர்த்தம். ஸோ மினிமம் டிகிரி படிச்சிருந்த எல்லாருமே வந்து group one, group two, group four இந்த மூணு மேஜர் எக்ஸாமையுமே வந்து நெக்ஸ்ட் இயர் அட்டன் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம டார்கெட். நம்ம டார்கெட்டே என்னென்னா குரூப் ஒன்று தான் நம்மளோட டார்கெட். முடிஞ்ச அளவுக்கு நம்ம குரூப் ஒன்றுக்கு பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட்டை நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா தான் at least group two group டூவில் நல்லா கிடைக்க முடியும். சப்போஸ் குரூப் டூவில் கிடைக்காட்டியும் குரூப் ஃபோரில் கிடைக்கும். நம்ம இப்படி யோசிக்கக்கூடாது, மூணு எக்ஸாம்லேயுமே பாஸ் பண்ணணும். ஏன்னா குரூப் ஃபோர்லேயும் சேர்த்து தான். குரூப் ஒன்று குரூப் டூக்கு வந்து ப்ரிலிமினரிஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம மெயின்ஸ் எழுதுகிற மாதிரி தான் வரும். அது வந்து next year two thousand twenty seven வரைக்கும் போயிடும்னு வைங்களேன். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த குரூப் ஒன் குரூப் டூனா பாஸ் ஆனோடனே உடனே நம்மளுக்கு வேலை கிடைக்காது. அது வந்து ப்ரிலிமினரிஸ் தான் நம்ம பாஸ் பண்ண போகிறோம். மெயின்ஸு அதுக்கப்புறம் அதுக்கானது அடுத்தது பார்ப்போம். ஆனால் ப்ரிலிமினரிஸில் நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட்டை நம்ம வச்சுக்கணும். ரெண்டு எக்ஸாம்லையுமே ப்ரிலிமினரிஸை நம்ம கிளியர் பண்ணால் தான் குரூப் ஃபோரில் நம்ம நல்ல போஸ்டிங்க்கு போக முடியும். பாஸ் பண்ணுறது என்ன, பார்டர் மார்க்கில் எடுத்து பாஸ் பண்ணக்கூடாது, நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணோம்னா தான் நம்ம என்ன ஆசைப்பட்டு கிடை நினைக்கிறோமோ அந்த இடத்துல நம்மளுக்கு வேலை கிடைக்கும், அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். குரூப் ஃபோரில் பாஸ் ஆகிறத விட நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும், ரேங்க் லிஸ்ட்டில் முன்னாடி வந்தோம் அப்படின்னா தான் நம்ம நினச்ச போஸ்டிங் எல்லாமே குரூப் ஃபோரில் கிடைக்கும். ஸோ வந்து அந்த டார்கெட் வந்து நல்லா படித்து குரூப் ஃபோரில் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்மளோட எஃபெக்ட் எல்லாமே குரூப் ஒன் குரூப் டூவில் அட்லீஸ்ட் ப்ரிலிமினரிஸ் நம்ம கிளியர் பண்ணணும். அப்போ தான் குரூப் ஃபோரில் வந்து நம்ம நல்ல மார்க் வாங்க முடியும். குரூப் ஒன்லேயும் குரூப் டூலேயும் வந்து நம்மளால் ப்ரிலிமினரிஸே கிளியர் பண்ணாத முடியாத போது குரூப் ஃபோரில் நல்ல மார்க் வாங்க முடியாமல் பார்டரில் போய் நிற்போம். ஓகேங்களா? அந்த பார்டரில் நின்றுட்டு கட் ஆஃபில் பாஸ் ஆகுமா, மதில் மேல் பூனை மாதிரி இந்த சைடா அந்த சைடா பாஸ் ஆகுமா, உள்ள வேலை கிடைக்குமா, கவுன்சிலிங் போகுமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காகத்தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து குரூப் ஒன் வரப்போகுது. அப்போது எப்படியெல்லாம் அடுத்த இயருக்கு நம்ம பிளான் பண்ணி படித்தோம் அப்படின்னா நம்ம பாஸ் ஆகிறதுக்கு வழி இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அதாவது எந்த குரூப் ஒன் ஆகட்டும் குரூப் ரெண்டு ஆகட்டும் மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது டிகிரி படிச்சிருக்கணும். ஏஜ் கேட்டகரி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருக்கு ஒவ்வொரு மாதிரி, அதாவது அந்த கம்யூனிட்டி வைஸ் ஏஜ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். எதாக இருந்தாலும் இப்போ பிசி அப்படிங்கும்போது தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. குரூப் ஒன் அப்படிங்கிறது தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு வரைக்கும் எழுதலாம். ஓகேங்களா? மீதி அந்தந்த கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் மாறும். ஓகேங்களா? குரூப் ஒன்றுக்கு அப்படி, குரூப் டூக்கும் வந்து சில போஸ்டிங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வச்சுருப்பாங்க. அது வந்து அடுத்த குரூப் பார்க்கலாம். என்னென்னா என்னென்ன அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் காமனாக நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் இயருக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஓகேங்களா? குரூப் ஒனோட நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. எக்ஸாம் எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் ஆறில் தொடக்கத்திலே ஃபஸ்ட்டு வீக்லேயே செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து எக்ஸாம் வந்துடுது. செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் முடிஞ்சிச்சு அப்படின்னா செப்டம்பரில் மீதி மூணு வாரம் இருக்கும். ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு பீரியட் இருக்கும், எக்ஸாம் டைமுக்கு ஒரு செவன்ட்டி ஃபோர் டேஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷன் டைமு இதெல்லாம் விட்டுருங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன்லேருந்து எழுபத்தஞ்சாவது நாளில் வந்து எக்ஸாம் வைக்கிற மாதிரி தான் வந்து இந்த தாட்டி டிஎன்பிஎஸ்சி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. குரூப் ஒன்றும் அப்படி தான், குரூப் டூவும் அப்படி தான், குரூப் ஃபோரும் அப்படி தான். நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது செவன்ட்டி ஃபைவ் டேஸில் எழுபத்தஞ்சாவது நாளில் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் நடக்கிற மாதிரி தான் இந்த தாட்டி பிளான் பண்ணி எல்லா எக்ஸாமுக்குமே அந்த டைம் இன்டர்வல் அப்படிங்கிறது ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும். ஓகேங்களா? குரூப் ஒன்று வந்து ஜூனில் லாஸ்ட் வீக், ஜூன் லாஸ்ட் வீக்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. எக்ஸாம் வந்து செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் இருக்கும். அப்போ ஃபஸ்ட் வீக் அப்படின்னு அமைச்சுக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூ. குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினொன்றில் விட்றாங்க. அதே எக்ஸாம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா அக்டோபர் லாஸ்ட் வீக் குரூப் டூவோட எக்ஸாம் அக்டோபர் டுவெண்ட்டி ஃபைவ்ல குரூப் டூவோட எக்ஸாம் இருக்க போது இதுவும் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோன்னா செவன்ட்டி ஃபோர் டேஸ் வந்து டைம் இன்டர்வல் இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம் டேட்டுக்கு முன்னாடி ஒரு நாள் அது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற டேட்டையும் நம்ம கணக்கில் வச்சுக்கூடாது. மீதி இருக்கிற ரிமைனிங் டேஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எழுபத்தி நாலு நாள் வந்து டைம் பிரேக் இருக்கும். அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் இருக்கிற இன்டர்வல் வந்து எழுபத்தி நாலு நாள் இருக்கும்.
அதுவே குரூப் ஃபோர் அப்படிங்கும்போது நோட்டிஃபிகேஷன் வர்றது அக்டோபர் ஆறாம் தேதி விடுறாங்க. அதுவே வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது டிசம்பர் இருபது, கிட்டத்தட்ட இது டிசம்பர் லாஸ்ட் வீக் வரைக்கும் போயிடும். அக்டோபர் ஆறாம் தேதி நோட்டிஃபிகேஷன். இதோட டைம் இன்டர்வலும் எவ்வளோ இருக்குன்னா செவன்ட்டி ஃபோர் டேஸ் இருக்கும். ஓகேங்களா? எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ குரூப் ஒன்று வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கான டைம் அப்படின்னு இருக்கும். ஆனால் குரூப் டூ குரூப் ஃபோருக்கு டைமே இல்லை. ஏன்னா செப்டம்பர் செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து குரூப் ஒன், அடுத்து ஒரே மாதத்தில் வந்து அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி குரூப் டூ. நீ போய் குரூப் ஒன்னில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு திடீர்னு போய் குரூப் டூவில் படித்து அந்த ஒரே மாத கேப்பில் நம்ம பாஸ் ஆக முடியுமா? ஏன்னா தமிழும் படிக்கணும், அதை யோசிக்கணும். ஸோ நம்ம இப்போ பிளான் பண்ணும்போது மூணு எக்ஸாமுக்கும் சேர்ந்து தான் நம்ம பிளான் பண்ணணும். இப்போ இருந்தே group one, group two, group ஃபோருக்கு மூணு எக்ஸாமுக்கு கம்பைன் ஸ்டடி தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த ஒன் மந்த் கேப்பில் இப்போது செப்டம்பர் ஆறாம் தேதி குரூப் ஒன் நடக்குது. அது வரைக்கும் நம்ம ஜிஎஸ் தான் படிக்க வேணும். ஏன்னா வேறு வழி இல்லை. தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தோன்னா அங்கே பாஸ் பண்ண முடியாது. அப்போ ஜிஎஸ் தான் முக்கியம். குரூப் ஒனில் ஜிஎஸ் தான். தமிழ் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு குரூப் ஒனில் கிடையாது. ஜிஎஸ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுவே பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூவில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் அப்படிங்கிறது வந்து மேஜர் ரோல் பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது? குரூப் ஒன் வரைக்கும் நம்ம ஜிஎஸ்வே படிச்சுட்டு குரூப் டூங்கும்போது நம்ம தமிழை வந்து நம்ம இது பண்ணி என்ன பண்ண முடியும்? உடனே போய் படித்து அந்த ஒன் ஒரு மாதத்துல தமிழை படித்து பாஸ் ஆக முடியுமா? சரி, ஓகே, அப்படியே ஒரு மாதம் தமிழவே படிக்கிறோன்னு வைங்க. அடுத்து பார்த்தோம்னா குரூப் ஃபோர் வரும். அது வந்து எப்போ வருது? இது அக்டோபரில் முடிஞ்சோடனே அடுத்து நவம்பர் ஒன்று தான், டிசம்பர் இருபதில் குரூப் ஃபோர் வருது. அங்கே குரூப் ஃபோரில் தமிழும் general studies, Tamil general studies ரெண்டுமே சேம் ரோல் பண்ணும். இங்கேயும் கூட பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஃபோர்லேயும் ஜென்ரல் ஸ்டடீஸ் மேஜர் ரோல் பண்ணும். தமிழை விட ஜென்ரல் ஸ்டடீஸில் தான் வந்து மார்க் அப்படிங்கிறது வந்து லாக் ஆகும். ஓகேங்களா? அதனால் இந்த எக்ஸாம் எப்போ வருது, ஒவ்வொரு எக்ஸாமுக்குள்ளே எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இது எப்பப்போ எக் நோட்டிஃபிகேஷன் வருது, எப்போ எக்ஸாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. நம்மளுக்கு இருக்கிறது ஒரு நைன் மந்த்ஸ் தான். அந்த நைன் மந்த்ஸுக்குள்ளே நம்ம ஜிஎஸ்ஸும் நல்லா படிக்கணும், தமிழும் நல்லா படிக்கணும். அப்படி படித்தா தான் குரூப் டூலேயும் நாம் நல்லா மார்க் வாங்க முடியும், குரூப் ஃபோர்லேயும் நாம் நல்ல மார்க் வாங்க முடியும். குரூப் ஃபோர் ஃபோர் வந்து டைரக்ட் போஸ்டிங், அதனால் அதில் நம்ம நல்ல மார்க் வாங்கினா தான் நம்ம போஸ்டிங் வாங்க முடியும். குரூப் ஒன்று குரூப் டூங்கிறது ப்ரிலிமினரிஸ் தான் கிளியர் பண்ண போகிறோம். ப்ரிலிமினரிஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம நல்ல எஃபெக்ட் பண்ணுறது தான் நம்மளால் ப்ரிலிமினரிஸ் கிரியேட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுட்டு நம்ம படிக்கலாம். ஓகே, அப்போது டூ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கான ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது எப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, மொத்தம் அஞ்சு லெவலாக வந்து பிரிச்சிருக்கேன். அஞ்சு லெவல் அப்படிங்கும்போது ஒவ்வொரு லெவல்லையும் வந்து நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம மாற்றி மாற்றி படிக்க போகிறோம். அதை பொறுத்து தான் வந்து மூணு எக்ஸாமையுமே வந்து நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான வழி அப்படிங்கிறது இந்த லெவலில் எப்படி முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறது அப்படிங்கிறதா இருக்குது. இப்போது இந்த டிசம்பர்லேருந்தே எடுத்துக்குவோம், நெக்ஸ்ட் வீக்லேருந்து பிளான் பண்ணிக்குவோம். இந்த வீக்லேருந்துமே ஓகே தான். நான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தாலும் டூ வீக் டிசம்பரில் இருக்குது. இன்னும் ரிமை இன்னும் டூ வீக் முழுசாக இருக்குது டிசம்பரில். அது போக ஜனவரி பிப்ரவரி மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் லெவலுக்கு ரெண்டரை மாதம் இருக்கும். அடுத்து மார்ச் டு மேக்கு மூணு மாதம், அடுத்து ஜூன் டு ஆகஸ்ட்டுக்கு மூணு மாதம், செப்டம்பரு அக்டோபர் இது மட்டும் ரெண்டு மாதம், நவம்பர் டிசம்பர் இதெல்லாம் முழுசாக ரெண்டு மாதம் கூட இருக்காது. குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் முழுசாக ரெண்டு மாதம்லாம் இருக்காது. இதுக்கு ஒரு ஆறு வாரம் இருக்கும், இதுக்கு ஒரு ஏழு வாரம் இருக்கும். அப்படி தான் முழுசாக எட்டு வாரம் கூட இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் ட ஷெடியூல் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இருக்கிற நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த நைன் மந்த்தில் தான் வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து படிக்கணும். ஓகேங்களா? இப்போ டிசம்பர் டு பிப்ரவரி ஒரு லெவல் அப்படின்னும், மார்ச் டு மே வந்து செகண்ட் லெவல் அப்படின்னும், ஜூன் டு ஆகஸ்ட் வந்து third level, September to October fourth level, November to டிசம்பருங்கிறது fifth level அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி லெவலாக நம்ம பிரித்து ஒவ்வொரு லெவல்லையும் வந்து எப்படி தமிழையும் ஜிஎஸ்சியும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு குரூப் ஒன்றுக்கே நான் மூணு லெவலாக படிக்க போகிறேன். எதனால் அப்படின்னா குரூப் ஒன்றுக்கு தான் வந்து நம்மளுக்கு நைன் மந்த்ஸ் டைம் இருக்குது. அந்த டைமில் தான் நம்ம மூணு லெவலாக வந்து பிரி படித்தோம் அப்படின்னா தான் ஒன்றுக்கு மூ கரெக்டாக மூணு லெவல் பண்ணி அந்த நைன் மந்த்ஸ்லேயும் வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தினா தான் அடுத்து வர குரூப் டூலேயும் குரூப் ஃபோர்லேயும் வந்து நம்ம பாஸ் ஆக முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் குரூப் டூ வந்து லெவல் ஃபோர் மட்டும்தான், குரூப் குரூப் ஃபோருக்கு லெவல் ஃபைவ் மட்டும்தான். ஸோ மொத்தம் அஞ்சு லெவல் வந்து பிரிச்சிருக்கேன். குரூப் குரூப் ஒன்னில் வந்து ஃபஸ்ட் லெவல் அப்படிங்கிறது எப்போனா டிசம்பர் டு பிப்ரவரி அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட் லெவல் வந்து இப்போ இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் தமிழ் இப்போ வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா நம்ம ஜிஎஸ் குரூப் ஒன்றை நோக்கி தான் போக போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா மேக்ஸிமம் ஜிஎஸ்ஸை வந்து முடிக்கணும். இந்த மூணு மாதத்துக்குள்ளே ஜிஎஸ்ஸை வந்து எப்படியெல்லாம் முடிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம முடிச்சிடணும். அப்போ ஜிஎஸ்க்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜும் தமிழுக்கு முப்பது பர்சன்டேஜ். அதாவது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கிற டைம், நம்ம எவ்வளோ டைம் படிக்க போகிறோமோ அந்த டைம் ஷெடியூலை வந்து டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி ஜிஎஸ் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பத் பத்து மணி நேரம் கிடை படிக்க போகிறோம் அப்படின்னா அதில் ஜிஎஸ்க்குன்னே வந்து நீங்கள் ஏழு மணி நேரம், அதாவது ஆறு மணி நேரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். தமிழுக்கு வந்து மூணு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது ரிவிஷனுக்கு நாம் பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதுக்காகத்தான் இப்போ ஜிஎஸ் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்க்குன்னு முப்பது பர்சன்டேஜ் தமிழுக்கும் நம்ம அலாட் பண்ணணும். அதாவது ஜிஎஸ்ட்டை வந்து கம்பல்சரி நாலரை மணி நேரம் படிக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்குன்னு வந்து நாலரை மணி நேரம் நீங்கள் படிக்கணும். ஏன்னா இந்த த்ரீ மந்த்ஸில் மேக்ஸிமம் நாம் எல்லா டாப்பிக்குமே முடிச்சிடணும். சிலபஸில் வந்து நம்ம ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக முடிச்சிடணும். அதுக்காகத்தான். ஓகேங்களா? சிக்ஸ்டி பர்சன்ட் முடிச்சுட்டா அடுத்த இருக்கிற சிக்ஸ் த்ரீ மந்த்தில் இந்த த்ரீ மந்த்தில் சிக்ஸ்டி பர்சன்ட் முடிக்கணும். அடுத்து இருக்கிற நோட்டிஃபிகேஷன் வரக்குள்ள மீதி நாற்பது பர்சன்ட் முடிச்சிடணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒன்லி ரிவிஷன் தான் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் வந்து ஜிஎஸ்ஸை பா பாஸ் பண்ண முடியும். அதாவது குரூப் ஒன்னை வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிளான் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது ஜிஎஸ் ஆன படிக்கிற டைம் அப்படிங்கிறது நாலரை மணி நேரம் இருக்கணும். இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகாது. ஏன்னா பார்ட் டைமில் உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு தான் இந்த ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? இது யாருக்கு யூஸ் ஆகும்னா ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம படிப்பே வந்து டிஎன்பிஎஸ்சிக்காகத்தான் நம்ம உழைப்பு நேரம் எல்லாத்தையுமே போட்டுட்ருக்கோம். அதை வந்து கரெக்டான வேலை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ் வந்து நாலரை மணி நேரம் படிக்கணும். மேக்ஸுக்கு வந்து கம்பல்சரி ஒன் ஹவர் வந்து மேக்ஸுக்கு படிக்கணும். அது போக கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்டிங்கில் வந்து கரண்ட் அஃபேர்ஸுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் அலாட் பண்ணால் போதும். ஓகேங்களா? தமிழுக்கு வந்து வெறும் டூ ஹார்ஸ் போதும். தமிழ் அப்படிங்கிறது டூ ஹார்ஸ் படிங்க. ஏன்னா குரூப் ஃபோருக்கு படிக்க குரூப் ஒன்னுக்கு படிக்கிறேன்ட்டு நம்ம தமிழை படிக்காமல் ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டுமே படிச்சுட்டு இருக்க முடியாது. தமிழும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா குரூப் டூவில் நாம் பாஸ் ஆகணும், குரூப் ஃபோரில் பாஸ் ஆகணும். அதனால் தமிழை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் டெய்லியும் படிங்க. அதை விட மோர் இம்பார்ட்டன்ட் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு கொடுக்குறோம். இந்த ரெண்டரை மாதத்தில் சிலபஸில் அறுபது சதவீதம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கான முயற்சியை தான் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? ரிவிஷன் அப்படிங்கிறது கம்பல்சரியாக ஒன் ஹவர் இருக்கணும். ரிவிஷன் அப்படின்னா டெய்லி ஒன் ஹவர் நம்ம ரிவிஷன் பண்ணணும். அதாவது டெய்லியும் படித்ததை டெய்லி ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ நேரம் படிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பது மணி நேரம் வந்து ஒரு நாளைக்கு நம்ம படிப்போம். ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா?
டெய்லி ஒம்பது மணி நேரம் வந்து ஸ்டடி பண்ணுவோம். மோர் இம்பார்ட்டன்ட் எதுக்கு கொடுப்போம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான் மோர் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். ஓகேங்களா? அடுத்து லெவல் டூ. லெவல் டூ அப்படிங்கிறது என்ன, March to May. March to May அப்படிங்கிறது வந்து லெவல் டூ. இந்த இடத்துல வந்து ஜிஎஸ்க்கு சிக்ஸ்டி பர்சன்ட்டு, தமிழுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட். எதனாலனா அடுத்து இன்னும் வந்து குரூப் டூ வந்து குரூப் ஒன்று முடித்தோடனே அடுத்து குரூப் டூ வரும். அப்போ நாம் இங்கே வந்து தமிழுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கொடுக்குறோம். இதில் ஏற்கனவே தேர்ட்டி பர்சன்ட் சிலபஸ் முடித்து இப்போ ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் போது இந்த சிக்ஸ் மந்தில் வந்து செவன்ட்டி பர்சன்ட் சிலபஸை வந்து தமிழில் நம்ம க முடிச்சிருவோம். தமிழ் சிலபஸ் முடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை நம்ம புரிஞ்சு படிக்கிறத தவறு செய்வோம். சீக்கிரம் முடிச்சிடலாம், ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயும் கூட தமிழ் படித்து முடிச்சிடலாம். ஆனால் வந்து தெளிவாக இலக்கணத்தில் எந் எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்ம புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னா மெதுவாக ஸ்லோவாக ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்கும்போது கொஞ்சமாக டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? ஏன்னா நூறு மார்க் வந்து நம்மளுக்கு தமிழுக்கு வரும்போது எக்ஸாமுக்கு முன்னாடி டூ மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம சிலபஸை முடிக்கணும், அதுக்காகத்தான். ஓகேங்களா? இப்போ நம்ம செவன்ட்டி பர்சன்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த அதாவது மேக்குள்ளேயே வந்து தமிழ் சேர்ந்து சிலபஸ்ஸு செவன்ட்டி பர்சன்ட் முடிச்சிருவோம். ஓகேங்களா? இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸு ஃபஸ்ட்டே ச அதிகமாக படிச்சுட்டு இருக்கும்போது இந்த த்ரீ மந்த்ஸ்லேயே ஜென்ரல் ஸ்டடீஸ் நம்ம எவ்வளோ முடிச்சிருவோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் முடிச்சிருவோம். ஓகேங்களா? இந்த த்ரீ மந்த்ஸில் ஜென்ரல் ஸ்டடீஸு நம்ம படிக்கும்போது ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிறது கம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அப்போது சிக்ஸ் மந்த்லேயே ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது வந்து மேக்குள்ளே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம், பண்ணணும். அதுக்கான முயற்சியை தான் நம்ம எடுக்கணும். சாதாரணமாக என்னால் முடியல, என்னால் படிக்க முடியல அப்படிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம டெய்லி வந்து அந்த ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷெடியூலை போட்டு நம்ம முடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஜிஎஸ் அப்படிங்கிறது வந்து மூன்றரை மணி நேரம் அலாட் பண்ணணும். மேக்ஸுக்கு ஒன் ஹவரு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு தேர்ட்டி மினிட்ஸ். தமிழ் அப்படிங்கிறது மூணு மணி நேரம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த ரெண்டு மாதம் எக்ஸாம் வரக்குள்ளே நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். இந்த மார்ச் டு மே மட்டும் தமிழுக்கு மூணு மணி நேரம் அலாட் பண்ணுங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மூன்றரை மணி நேரம் கொடுங்க. ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் போக மேக்ஸு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸு, மேக்ஸுக்கு ஒன் ஹவர் கொடுக்க போகிறோம். டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான் கொடுக்க போகிறோம். அதை நான் பிரித்து போட்டிருக்கேன். அதாவது ஃபைவ் ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான். தமிழுக்கு த்ரீ ஹவர்ஸு, ரிவிஷனுக்கு ஒன் ஹவர். ஒரு நாளைக்கு வந்து கம்பல்சரியாக நைன் ஹவர்ஸ் வந்து படிக்கணும். உட்காந்து படித்தோம் அப்படின்னா தான் பாஸ் ஆக முடியும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல் டூ அப்படிங்கும்போதே நம்ம சிலபஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஆகட்டும் தமிழ் ஆகட்டும் சிலபஸ்ஸு ஃபுல்லாக வந்து நம்ம முடிச்சிருவோம். ஓகேங்களா? லெவல் த்ரீ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரிவிஷன்.
ஒன்லி ரிவிஷன் தான். அந்த டைமில் உட்காந்து நம்ம படிக்கவே கூடாது. ஓகேங்களா? லெவல் த்ரீ அப்படிங்கிறது வந்து ரிவிஷனுக்கான டைம். ஓகேங்களா? அதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். தமிழுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட், ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு செவன்ட்டி பர்சன்ட். எதுக்காக அப்படின்னா குரூப் ஒன்னை வந்து நம்ம நோக்கி போக போகிறோம். அதனால வந்து குரூப் ஒன்னை நோக்கி போகிறதுனால லெவல் த்ரீ அப்படிங்கிறது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு குரூப் டூ, செப்டம்பர்
செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து குரூப் ஒன்.
அதை நோக்கி நம்மளோட ஸ்டடீஸ் இருக்கணும். அதனால் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். செப்டம்பர் முடிஞ்சு வித்தின் சிக்ஸ் வீக்லேயே வந்து குரூப் டூ வந்துடும். குரூப் டூ முடிஞ்சு வித்தின் சிக்ஸ் வீக்லேயே வந்து குரூப் ஃபோர் வந்துடும். அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஆறு வாரத்தில் மறுபடியும் படித்து நம்ம ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறது நடக்காது. அதனால் இந்த மாதத்துலையே இந்த ஜூன் டு ஆகஸ்ட்லேயே நாம் ஜென்ரல் ஸ்டடீஸையும் தமிழையும் ரிவிஷன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தான் அடுத்து வர குரூப் டூவும் நம்மளுக்கு குரூப் ஃபோரும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த லெவல் த்ரீ. லெவல் த்ரீயில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை வந்து ஃபைவ் ஹார்ஸ் படிக்கணும். ஏன்னா குரூப் ஒன்று தான் நம்மளோட டார்கெட். குரூப் ஒன்னில் பா பாஸ் ஆகணும்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்காக தான் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னா மேக்ஸை தவிர்த்து மேக்ஸுக்குன்னு தனியாக ஒன் ஹவர், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு ஒன் ஹவர், மொத்தம் செவன் ஹார்ஸ் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஜென்ரல் ஸ்டடீஸுக்குனே செவன் ஹார்ஸ் படிக்க போகிறோம். தமிழுக்கு வந்து டூ ஹார்ஸ் தான் வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். அப்போ ரிவிஷனுக்கான, அதாவது டெய்லியும் படிக்கிறதுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்குன்னு ஒன் ஹவர், ரிவிஷன் சேர்ந்து ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ படிப்போம் அப்படின்னா பத்து மணி நேரம் வந்து ஒரு நாளைக்கு படிப்போம். அந்த பத்து மணி நேரம் நம்ம கரெக்டாக படித்தோம் அப்படின்னா தான் நம்மளால் குரூப் ஒன்னோட ஃபிலிமினரிஸை கிளியர் பண்ண முடியும். குரூப் ஒன்னோட ஃபிலிமினரிஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னா மே மாதத்துக்குள்ளே சிலபஸை முடிச்சிருங்க. தமிழும் முடிச்சிருக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸும் முடிச்சிருக்கணும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த த்ரீ மந்த்ஸுக்கு வந்து கண்டினியூவாக ரிவிஷன். ஒரு படித்து முடிச்சுன்னா மறுபடியும் ரிவிஷன் பண்ணுங்கள், படித்து முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் revision, again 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 revision பண்ணால் தான் நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து படிக்கிறது வந்து அங்கே கெஸ் பண்ணுறதுக்காக இது யூஸ் ஆகணும். நம்ம படிக்கிறதுலேருந்து தான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் வருமா அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து நம்ம படிக்கிறதுலேருந்து வரும். மீதி ஃபார்ட்டி பர்சன்ட் கொஸ்டின் வந்து நம்மளோட நாலேஜையும் நம்மளோட இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம படித்ததுகளை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மூணு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லெவல் த்ரீ அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான லெவல். அந்த மாதமும் வந்து நம்மளுக்கு முக்கியமான மாதம். அந்த மூ மூணு மாதங்க தான் வந்து நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மாதம். அப்போ தான் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஹோ ஹோம் மேக்கர்ஸுக்கெலாம் வந்து அப்போ தான் ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா ஸ்கூ குழந்தைகளை ஸ்கூலுக்கு சேர்த்தணும், ஃபீஸ் கட்டணும், எமோஷ்னல் டிஸ்ட்ராக்ஷனும் வரும். அது போக ஃபேமிலி டிஸ்ட்ராக்ஷன், அந்த மாதிரி நம்மளுக்குன்னு டிஸ்ட்ராக்ஷன் எல்லாமே எப்போ வரும்? இந்த லெவல் த்ரீல தான் வரும். ஏன்னா எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது தான் எல்லா பிரச்சனையும் நம்மளை தேடி வரும். அதனால் அதெல்லாம் வரக்கு முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூ. குரூப் டூ பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கும் இருக்காது. அப்போ செப்டம்பரில் த்ரீ வீக்ஸ் தான் இருக்கும். அக்டோபரில் டூ வீக்ஸ், மொத்தம் ஃபைவ் வீக்ஸ் தான் வந்து குரூப் ஒன்னுக்கு குரூப் டூக்கு என்ன கேப்பு. குரூப் ஒன்று முடிச்சுட்டு நம்மளுக்கு இருக்கிற டைமிங் குரூப் டூக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபைவ் வீக்ஸ் தான். இந்த ஃபைவ் வீக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் இம்பார்ட்டன்ட், தமிழுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட். ஏன்னா குரூப் டூவில் வந்து தமிழை விட ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் மேஜர் ரோல் பண்ணும். அதனால் வந்து தமிழும் இப்போ இம்பார்ட்டன்ட், தமிழ் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு இல்லை, நம்ம தமிழுக்கு படிக்கிற அளவுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அதனால் ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தான் அதிக டைம் ஒதுக்கி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஓகேங்களா? தமிழவே படிச்சுட்டு ஜென்ரல் ஸ்டடீஸை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம குரூப் டூவில் பாஸ் ஆக முடியாது. அதுக்காக ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நாலு மணி நேரம் படிக்கணும். மேக்ஸுக்கு ஒன் ஹவரு, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒன் ஹவர். மொத்தம் ஆறு மணி நேரம் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் படிப்போம். தமிழ் மூணு மணி நேரம் படிச்சுட்டு ரிவிஷன் ஒன் ஹவர் பண்ணிக்குவோம். அப்போது ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படித்தோம் அப்படின்னா தான் நம்ம குரூப் டூவோட ப்ரிலிமினரிஸை கிளியர் பண்ண முடியும். அதாவது அப்போ புதுசாக படிச்செல்லாம் பாஸ் பண்ண முடியாது, ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைமிங். ஓகேங்களா? ரிவிஷன்னா
நம்மளோட ஸ்டடி பிளான் வந்து குரூப் ஒன்று வரைக்கும் தான் நம்ம போட முடியும். குரூப் ஒன்றை அட்டன் பண்ணி அதனோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் குரூப் டூக்கு வந்து நாம் ஸ்டடி பிளான் போட முடியும்.
அதனால் இந்த லெவல் ஃபோரும் லெவல் ஃபைவும் வந்து குரூப் ஒன்று முடிச்சதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா லெவல் ஃபைவ். லெவல் ஃபைவுங்கிறது என்னென்னா குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் வெறும் சிக்ஸ் வீக்ஸ் தான் கேப் இருக்கும். ஓகேங்க? அக்டோபர் மாதம் மாதம் முடிஞ்சிடும். நவம்பரில் நாலு வாரம் இருக்கும், டிசம்பரில் ரெண்டு வாரம் இருக்கும். மொத்தம் ஆறு வாரம் தான் வந்து குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் இருக்கிற கேப். ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பார்ட்டன்ட், தமிழும் ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? குரூப் ஃபோரில் வந்து தமிழும் ஜென்ரல் ஸ்டடீஸ் ரெண்டுமே வந்து ஈக்குவல் ரோல் பண்ணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து எப்படி டைம் அலாட் பண்ணோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மூணு மணி நேரம், மேக்ஸுக்கு ஒன் ஹவர், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தேர்ட்டி மினிட்ஸ், தமிழுக்கு அப்படிங்கிறது மூன்றரை மணி நேரம் அலாட் பண்ணுங்கள். அதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் பார்த்துக்குங்க. ரிவிஷன் வந்து ஒன் ஹவர், அப்போது ஒம்பது ஹவர்ஸ் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்படி படித்தோம் அப்படின்னா தான் நம்ம குரூப் டூ குரூப் ஃபோரும் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ எதுக்குன்னா இந்த மாதிரி படிக்கலாம், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டடி பிளானுக்கு வந்து தனி வீடியோ போட்டு அதை ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா?